என் செல்ல குழந்தையே, இன்று இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் உன்னோடு பேச உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருக்கோ சொல்லும் வாக்குதானே இது என்று நினைத்து விடாதே. இது முழுக்க முழுக்க உனக்கான வாக்கு. உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த தாயின் வாக்கு. இதை எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருந்து உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக கவனித்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் அடைய துடிப்பது உண்மை என்றால் உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாம் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. உனக்காக நான் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரம் இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி இன்று உன்னோடு பேச நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ அழகாக மாற்ற வேண்டும். எதையும் அம்மா நான் உன்னிடம் எப்பொழுதும் சொல்வது போல இன்று சொல்லிவிட்டு செல்ல நினைக்கவில்லை. நான் உனக்கு இன்று சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொன்றையும் உன்னிடம் எடுத்துச் சொல்ல வர வேண்டும். நீ விரும்பியது ஒவ்வொன்றிலும், நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான நன்மைகளை கொடுக்க வேண்டும். எதனால் அம்மா இத்தனை அழுத்தமாகச் சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? எதையுமே அரையும் குறையுமாக பெறக்கூடாது என்று சொல்கின்றேன். அது அறிவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, ஒருவரை பற்றிய எண்ணமாக இருந்தாலும் சரி, எதுவென்றாலும் ஒருவரை பற்றி முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரைகுறையாக தெரிந்து கொண்டு நாம் அவர்களை பற்றிய ஒரு எண்ணத்தை வைத்திருக்கும் பொழுது அவர்களினுடைய பாதை வேறாக இருக்கலாம், அவர்களினுடைய நடவடிக்கைகளும் சிந்தனைகளும் வேறாக இருக்கலாம். அதனால் அவசரப்பட்டு எதையுமே நாம் கவனமில்லாமல் தெரிந்துவிடக்கூடாது. முழுமையாக தெரிந்து கொள், இல்லை என்றால் அப்படியே விட்டுவிடு என்றுதான் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் நான் இருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்த இந்த வாழ்க்கையை இனிமேல் நீ என்னவெல்லாம் பெறப்போகிறாய் என்பதனை முதலில் சரியாக புரிந்து கொள். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ என்ன தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் நீ கவனமாக புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லி தந்து கொண்டே இருப்பேன்.
எந்த இடத்திலும் என் பிள்ளையை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் இனி உன்னை சுற்றி வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் எதை எதையுமே இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் நான் நல்லதை நடத்துவேன் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உனக்கு எல்லாமும் நல்ல தருணங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்குமே இனிமேல் நீ ஏக்கப்படாதே. என் பிள்ளையே, உன் தாயானவள் உன்னிடம் சில விஷயங்களை இன்று வெளிப்படையாக பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தின் செவ்வாய்க்கிழமையினுடைய இரவல்லவா? நிச்சயமாக அதனை நான் உனக்கு என்னவென்று சொல்லத்தான் வேண்டும். இந்த நாளில் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை கொடுத்து விடுகின்றது. நான் உனக்கு ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள். ஒரு கணவனிடம் ஒரு மனைவி எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்னவென்று சொல்கிறேன். அதே போல ஒரு மனைவியிடம் ஒரு கணவன் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்பாக பிரியமாக இருக்க வேண்டும். ஒருவரின் மனது புண்படும்படி பேசிவிடக்கூடாது, கோபப்படக்கூடாது, சாப்பாட்டில் குறை சொல்லக்கூடாது, மற்றவர்கள் முன்னிலையில் திட்டிவிடக்கூடாது. எந்த இடத்திலும் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ விட்டு கொடுத்து விடக்கூடாது. முக்கிய விழாக்களுக்கும் சேர்ந்து செல்ல வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் இருவரும் ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசிக்க வேண்டும். ஒருவர் சொல்வதை இன்னொருவர் பொறுமையாக கேட்க வேண்டும். ஒருவரின் கருத்து சரியெனும் பொழுது இன்னொருவர் அதை ஆதரிக்கவும் மதிக்கவும் செய்ய வேண்டும். நம்மை விட இவர்கள் நல்லதை சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி அவர்களின் மீது பொறாமைப்படுவதோ அவர்களுக்கு எதிராக செயல்படுவதோ ஒருபோதும் கூடாது. இதையெல்லாமும் புரிந்து கொண்டாலே இங்கு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரச்சனைகள் என்பது அவ்வளவு எளிதில் வந்து விடாது. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் அவ்வளவு சுலபமாக வேதனைகளை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எதிர்பார்ப்பு இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அன்பு நிலையானது. எந்த வகையிலும் நாம் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாமும் தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நமக்கு சரியாக நடக்கிறது என்றால் நிச்சயமாக இதையெல்லாமும் நாம் தெரிந்து உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு அன்பு உண்மையானது மட்டுமல்ல, புனிதமானதும் என்பதனை புரிந்து கொண்டு, ஒருவேளை அது காலப்போக்கில் நம்மை விட்டு பிரிந்து சென்றாலுமே காலத்திற்கும் மறக்க முடியாத பல நினைவுகளை அது நமக்குள் கொடுத்திருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. காலத்திற்கும் மறக்க முடியாத பல ஆச்சரியங்களை அது நமக்கு தந்திருக்கும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. இதுபோன்று ஒவ்வொன்றையும் நாம் உணர்ந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எந்த அன்பும் பொய்த்து விடாது என்பதனை முதலில் தெரிந்து கொள். அது யாரிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் உன் மனதை தொடும் என்றால் வஜ்ரகோஷம் என்று எனக்கு நீ பதிவிட்டு செல்ல வேண்டும். என் குழந்தையே, சிலர் புழுதி காற்றுக்கே புலம்பி தீர்ப்பார்கள், சிலரோ பூகம்பமே வந்தாலும் அமைதி காப்பார்கள். மனதை பொறுத்ததுதான் வாழ்கின்ற வாழ்க்கை என்பதனை மறக்கக்கூடாது. உன்னுடைய மனதை பொறுத்ததுதான் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னை வெறுக்க மற்றவர்களுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றுமே பிறருக்காக எப்பொழுதும் ஒரு நொடி கண்ணீர் சிந்தக்கூடிய பழக்கம் உன்னிடத்தில் இருக்கிறது. இதுதான் உன்னை நீ நேசிப்பதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொள். உன்னால் எதுவும் முடியும் என்பதனை நீ நம்பு. உனக்குள் இருக்கின்ற இரக்க குணம் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை மற்றவர்கள் மத்தியில் மரியாதையுடனும் மதிப்புடனும் வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? உன்னுடைய நேர்மையான குணமும் உன்னுடைய உண்மையான விஷயங்களும் நிச்சயமாக இந்த தெய்வத்தை உன்னை தேடி வரவழைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து சொல்வது எல்லாமும் உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. எது நடந்தாலும் நீ உறுதியோடு அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் உனக்கு தெளிவான விஷயங்கள் நிறைவாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்கள் எதையாவது பேசிக்கொண்டு உனக்குள் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற எண்ணங்களையும் வளர்த்து கொண்டிருப்பார்கள். உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்களை எல்லாமும் என்னவென்று புரியாமல் நிச்சயமாக உனக்கென சில தேவையற்ற விஷயங்களை சொல்லி தந்து கொண்டே இருப்பார்கள். நீ நல்ல வழியில் நடந்து சென்றால் கூட உன்னை தீய வழியில் இவர்கள் அழைத்து வருவார்கள். வேண்டும் என்றே உனக்கு பல சோதனைகளை கொடுத்து உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்துவார்கள் என்பதனை மறந்து விடாதே. இருக்கும் நொடிகளில் எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நீ யார் என்பதனை உனக்கு அடையாளப்படுத்துவது போல உன்னை சுற்றி இருப்பவர்களையும் யார் என்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்களை உனக்கு யார் என்று புரிய வைப்பதற்கு இது மிகச்சரியான விஷயம் அல்லவா? அதேபோல உன்னை யார் என்று நீ புரிந்து கொள்வதற்கும் இது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய விஷயம் அல்லவா? இதையெல்லாமும் தெரிந்து புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் உனக்கு என்னவெல்லாம் நடந்தது என்று ஒரு நொடி சிந்தித்து பார். உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு பல தருணங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. பலவிதமான திருப்பங்களிலிருந்து உன்னை மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அதிர்ஷ்டத்தை உனக்கு உருவாக்கி தரக்கூடிய ஒரு நேரம் அல்லவா? இனி எது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ தெளிவான ஒன்றை சரியாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை முழுக்க முழுக்க உனக்கு நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நீ யார் என்று முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் அடுத்தது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றியை என்னவென்று உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரம் எந்த விஷயம் என்னவாகிறது என்பதனை நீ கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் போதும். என் குழந்தையே, மற்றவர்களினுடைய கவனத்தை ஒருபோதும் நாம் ஈர்க்க முயலக்கூடாது. உன்னுடைய இலக்கு, நம்பிக்கை, வளர்ச்சி இதற்கெல்லாம் உயிரூட்ட வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய குறைகளை எல்லாம் பொறுமையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் மேம்படுத்த வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. பொது இடங்களிலும் தனிப்பட்ட முறையிலும் எப்பொழுதுமே நம்முடைய வார்த்தைகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். எந்த ஒரு வார்த்தைகளையும் தேவையில்லாமல் நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த ஒரு வார்த்தைகளையும் தேவையில்லாமல் நாம் நிச்சயமாக சொல்லிவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் கவனித்து விட்டோமானால் அவை அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவை அத்தனையிலும் என் பிள்ளைக்கு சரியான ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் இந்த பொழுதுகள். என் பிள்ளை, நீ எதையுமே எண்ணி இனிமேலும் வருந்தாதே. இனி என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் நீ சரியாகத்தானே இருக்கிறாய், எல்லாமும் சரியாகத்தானே நடக்கிறது. வாழ்க்கை எதுவரை என்று உனக்கு தெரியாது. ஆனால் வாழ்க்கையில் அனுபவிக்கும் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக இழந்து செல்கிறாய் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். இது உண்மைதானே? எது உனக்கு சரியானதோ, எது உனக்கு தேவையானதோ அவை எல்லாமுமே உனக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும். எது உன்னை விட்டு விலகுகிறதோ அவை எல்லாமும் உனக்கு தேவையானது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கென நான் கொடுக்கும் விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எத்தனை நாள்தான் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொன்றையும் நினைத்து பதறிக்கொண்டிருக்க முடியும்? எத்தனை நாள்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் யோசித்து நாம் கலங்கிக் கொண்டிருக்க முடியும்? நடக்கும் விஷயங்களை எல்லாமும் புரிந்து கொண்டு, நடக்கும் ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று தெரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். காலம் கடந்து உனக்கு எல்லாமும் நடந்தாலும் அது உனக்கு நிலையானதாக இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு என்ன சொல்லி தருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதன்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு எதையெல்லாம் உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னை சுற்றி நான் இருப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டு வாழ பழகி விடுவாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை நாம் ஆசைப்பட்டபடியே அடைந்திட வேண்டும். அதே நேரம் நாம் விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாதது எல்லாமும் உன்னை விட்டு விலகிச் சென்று நல்லது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக இனிமேல் நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். என் குழந்தையே, எத்தனை முறைதான் நாமும் இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறோம் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். இப்பொழுது நடப்பது எல்லாம் உனக்கு பெரிதாக தெரியாது. இப்பொழுது நடப்பது எல்லாமும் அது உனக்கு மிகப்பெரிய அளவில் விஷயங்களை கொடுக்காது. என் பிள்ளையே, எது நடந்தாலும் சரி, நிச்சயமாக உன்னால் எல்லாமும் தெளிவாக நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் இனி நிச்சயமாக நல்லதொரு புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். அம்மாவினுடைய வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் அதிசயமானவை என்பதனை உனக்கு நிச்சயமாக தெரிய வைக்கும். நான் இருந்து உனக்கு கொடுத்தது எல்லாவற்றிலும் இருந்தும் நீ சந்தோஷமாக மீண்டு வர வேண்டும் என்பதனை எனக்கு நிச்சயமாக அது உணர்த்தும். இனி நடக்கும் விஷயங்களை எல்லாமும் உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனை முறை நீ காயம் கண்டாய், எத்தனை முறை நீ ஏமாற்றம் கண்டாய், எத்தனை முறை நீ தோல்வி கண்டாய் என்பதனை எல்லாம் நான் அறிவேன். ஒவ்வொன்றையும் கண்டு நீ இப்பொழுதும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உன்னுடைய இந்த எண்ணங்கள் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்தது போல எல்லாமும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ அடுத்தடுத்த நிலைகளில் கண்டுகொள்வாய். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பியது ஒவ்வொன்றும் நீ விரும்பியது போலவே உனக்கு அத்தனையையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ வருந்தாது நில். உன்னோடு உடன் வரும் இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு மேலும் மேலும் பல மன வலிமைகளை நீ உனக்கு கொடுக்கும். நீ இழந்த நிலையில் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை நீ எதற்கும் அஞ்சி நடுங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வராகி என்ற தெய்வம் உன்னோடு பயணிக்கும் வரை இனி எதற்கும் நீ கலங்கிட வேண்டாம் என்பதனை புரிந்து கொள், அது போதும். உனக்காக அம்மா நிச்சயமாக ஒவ்வொன்றையும் செய்வதற்கு முன்னால் வந்து நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் எல்லாவற்றிலும் உனக்கு சரியான விஷயங்களை நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ முறை உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ தெரிந்து புரிந்து கொண்டு இனி அத்தனையிலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்திட உன்னை ஆயத்தப்படுத்து. அது போதும் அல்லவா? இனி எந்த நாளும் உன்னோடு உன்னை தொடரும் என்னுடைய அன்பிற்கு ஈடு இணை வேறு எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.